ஓபிஎஸ் செய்த இமாலய தவறு, கொதிக்கும் ஆதரவாளர்கள், குஷியில் எடப்பாடி அண்ட் கோ. வாங்க என்னன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. சசிகலாவுக்கும் டிடிவி தினகரனுக்கும் அழைப்பு விடுத்ததன் மூலம் ஓ பன்னீர்செல்வத்துக்கு சிக்கல் எழுந்துள்ளதாம். இது அவரது ஆதரவாளர்கள் மத்தியில் பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. அதை அவர்கள் நேரடியாக பேச ஓபிஎஸ் மிகுந்த மனவருத்தத்தில் இருக்கிறாராம். கொஞ்சம் அவசரப்பட்டு விட்டோமோ என்கிற நிலையில் இது எடப்பாடி தரப்புக்கு லேசான முன்னேற்றத்தை ஏற்படுத்தியுள்ளதாம். அதிமுக பொதுக்குழுவில் எடப்பாடி பழனிசாமி இடைக்கால பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டது செல்லாது என உயர்நீதிமன்றம் அறிவித்த நிலையில் ஓபிஎஸ் அவர்கள் மிகுந்த உற்சாகத்துடன் காணப்பட்டார். தனது அடுத்த கட்ட நடவடிக்கையில் இறங்கினார். அப்போது அவர் சசிகலாவிற்கும் டிடிவி தினகரனுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் நேரடியாக அழைப்பு விடுத்தார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர் அழைப்பை நிராகரித்தார். இபிஎஸ் இந்த அழைப்பை ஏற்றுக்கொள்ளாத நிலையில் சசிகலா தினகரன் குறித்து ஓபிஎஸ் பேச்சு அவரது ஆதரவாளர்களிடையே சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ஜெயலலிதா இருந்தபோதும் சரி, அவரது மறைவுக்கு பிறகும் சரி, ஓபிஎஸ் கட்சியின் செல்வாக்கை இழப்பதற்கு காரணமே சசிகலா தான். சசிகலாவால் கொண்டு வரப்பட்டவர்தான் எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமிக்கும் சசிகலாவுக்கும் இருப்பது தனிப்பட்ட விரோதம். அதற்கு ஓபிஎஸ் என்பவர் கடந்த நாட்களிலும் சரி தற்போதும் சரி பகடைக்காயாய் பயன்படுகிறார் என அவரது ஆதரவாளர்கள் வருத்தம் தெரிவிக்கின்றனர். ஓபிஎஸ் முதல்வராக இருந்தபோது அவரை நீக்க வேண்டும் என சசிகலா நினைத்தார். அதற்கு முன்னதாக ஐவர் அணியிலிருந்து அவரை ஓரம் கட்டியவரும் சசிகலா தான். இப்படி ஓபிஎஸ்க்கு தற்போது எடப்பாடி கொடுக்கும் நெருக்கடிகளை விட அதிக நெருக்கடிகளை கொடுத்தவர் சசிகலா தான். நிலைமை இப்படி இருக்க அதிமுகவில் மீண்டும் சசிகலாவை கொண்டு வந்தால் தங்கள் எதிர்காலம் பறிபோய்விடும் என ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளர்கள் நினைக்கிறாராம். இதனால் எங்கள் தூக்கம் பல நாட்களாக போய்விட்டது என நேரடியாகவே ஓபிஎஸ்ஸிடம் கூறி வருகிறார்களாம். ஓபிஎஸ் அவசரப்பட்டு விட்டோமோ என்ற மனநிலையில் உள்ளார். ஆனால் இது எடப்பாடி தரப்பிற்கு மிகுந்த உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளது. என்ன நடக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இது போன்ற தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கிங்க, கமெண்ட் பண்ணிக்கிங்க, ஷேர் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.